எடப்பாடியை தூக்கும் டெல்லி காவல்துறை, அதிர்ச்சியில் அதிமுகவினர், மகிழ்ச்சியில் ஓபிஎஸ் தரப்பினர். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதோடைய பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி தற்போது தற்காலிகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதாவது அதிமுகவிலே நிரந்தரமான ஒரு பொதுச் செயலர் என்பது யாருமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையாருக்கு அடுத்தபடியாக தற்போது எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். அதிலே இடைக்கால பொதுச்செயலராக குறுகிய நாட்களாக சசிகலா அம்மையாரும் பதவியேற்றார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு தகவல் தான். அந்த சமயத்திலே கர்நாடகா நீதிமன்றம் சசிகலா அம்மையாருக்கு சிறை தண்டனை விதிக்கிறாங்க. அதோடு ஓபிஎஸ் இபிஎஸ் ஒன்று சேர்ந்தாங்க. அந்த சமயத்தில் தான் சசிகலாவும் டிடிவி தினகரனும் அதிமுகவிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்படுறாங்க. அதற்கு அடுத்தபடியாக இரட்டை தலைமை என்பது அதிமுக நடந்து கொண்டிருந்தது. அப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இப்படியே போனால் ஓபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பலசாலியாக வந்துவிட்டால் நம்மை வந்து யாரும் மதிக்க மாட்டார்களே அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியும் அவருடைய ஆதரவாளர்களின் மூலமாக கொண்டு வரப்பட்டதுதான் ஒற்றை தலைமை அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் தரப்பினர் இன்றளவும் குற்றங்களை சாட்டிக்கிட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட சூழலில் ஒற்றை தலைமை பிரச்சனை என்பது கொண்டு வரப்பட்ட பின்பு நமது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஓபிஎஸ் பல்வேறு விதமான வேலைகளையும் செய்து பார்த்தார். ஆனால் ஒன்றுமே வேலைக்காகல அப்படின்னு சொல்லலாம். இறுதியாக பாஜகவுடன் கூட்டணி என்பது கிடையாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி முறித்து கொண்டு வந்து விட்டார். இதுவே பாஜகவிற்கு மிகப்பெரிய ஒரு கோபமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுக பாஜக அந்த இரண்டு கட்சிகள் மட்டும் கூட்டணி வைத்து போட்டி போட்டிருந்தால் கண்டிப்பாக 5லிருந்து 10 தொகுதிகள் வரைக்கும் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. ஏன்னா இப்ப அதிமுக வாங்கின வாக்குகளையும் அதே போல பாஜக வாங்கின வாக்குகளையும் கூட்டி பார்த்தீங்க அப்படின்னாலே அந்த ஜெயித்த நபர்களை விட அதிகமாகத்தான் வாக்கு சதவீதம் என்பது வந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அதிமுக பாஜகவை வேண்டுமென்றே பழிவாங்கி விட்டதே அப்படின்னு சொல்லித்தான் பாஜகவுடைய தலைமை நினைத்துக் கொண்டிருக்கிறது. அதாவது மத்தியில் இருக்கக்கூடிய தலைமை நினைத்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாஜகவை பொறுத்த வரைக்கும் அடுத்து 2026லாவது அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லி நிபந்தனைகள் தற்போதே விதிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் எடப்பாடி பழனிசாமியிடம் சொன்னால் கேட்க மாட்டார் அப்படிங்கிறதுக்காண்டி அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் முக்கியமானவர்களிடம் பாஜகவின் சார்பாக ஒரு தகவலானது பகிரப்பட்டிருக்கிறது. அந்த தகவலிலே கண்டிப்பாக நீங்கள் எங்களுடன் கூட்டணிக்கு வந்துவிட வேண்டும், அப்படி இல்லை என்றால் ஆட்சி என்பது, அதாவது கட்சி என்பது மாற்றம் செய்யப்படும், கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மாற்றம் செய்யப்படுவார்கள். அதுலேயும் கூடுதலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பழைய வழக்குகளை பூரா நோண்டி எடுத்து விடுவோம். அப்படி எடுத்துட்டோம் அப்படின்னாலே நீங்கள் அனைவரும் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது உருவாக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தகவல் பாஜகவின் சார்பாக கொடுக்கப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. இது எந்த அளவிற்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம பொறுத்துதான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களும் பயந்து கொண்டிருக்கிறார்களாம். டெல்லியிலிருந்து காவல்துறை வரப்போகிறார்களா அல்லது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை எந்த மாணவர்கள் உள்ளே வரப்போகிறார்களா? அப்படி உள்ளே வந்து ஒரு நபரை பிடித்தால் அடுத்தடுத்த பிரச்சனை என்பது வந்து கொண்டே இருக்குமே அப்படின்னு சொல்லி தற்போது பயத்தில் தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.